இன்றைய மன்னா லூக்கா ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். சீமோனுக்கு கூட்டாளிகளான செபெதேயுவின் குமாரராகிய யாக்கோபு யோவானும் அந்தப்படியே பிரமித்தார்கள். அப்பொழுது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இதுமுதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாயிருப்பாய் என்றார். கர்த்தர் சீமோனை பார்த்து சொன்ன வார்த்தை இது. எதற்காக சீமோனை பார்த்து பயப்படாதே என்று சொன்னார்? கர்த்தர் சீமோனுக்கு செய்த அற்புதங்களை யோசிக்கும் போது சீமோன் யோசித்தான், நான் பாவியாகிய மனுஷன், நான் இதற்கு பாத்திரமே இல்லை. அப்படி யோசித்த போதுதான் கர்த்தர் சொன்னார், பயப்படாத, இதுமுதல் மனுஷனை பிடிக்கிறவனாயிருப்பாய். ஒரு பெரிய மாற்றத்தை சீமோனுடைய வாழ்க்கைக்குள்ளாக கர்த்தர் கொண்டு வந்தார். மீன் பிடிக்கிறவனை அவனுடைய வாழ்க்கையை மாற்றி தன்னுடைய வேலையை செய்ய முடிய ஆரம்பித்தார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து பயப்படாத என்று சொல்றதுக்கு காரணம், உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வருவார். இதுவரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்களோ தெரியாது, ஆனா இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். கர்த்தருக்காக வாழ்கிற ஒரு வாழ்க்கையா இருக்கும். ஆகவேதான் கர்த்தர் சொல்கிறார், பயப்படாதே. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, சீமோனை பார்த்து பயப்படாதேன்னு சொன்னவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து பயப்படாதே சொல்கிறக்காக நன்றி. எங்க வாழ்க்கைக்குள்ளாக வர வேண்டிய எல்லா நல்ல மாற்றங்களும் சீக்கிரம் வருவதாக. கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க. உமக்காக ஒரு வாழ்கிற வாழ்க்கை எங்களுக்கு தாரும். ஆசீர்வதியும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.